சமீபத்தில் கேரள மாநிலத்தின் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு 300க்கும் அதிகமானவர்கள் உயிரிழப்பதற்கும் நூற்றுக்கணக்கானோர் காணாமல் போனதற்கும் வழிவகுத்தது. மேலும் இந்த பேரழிவு ஏராளமான பொருட்சேதத்தையும் விளைவித்தது. பல தன்னார்வலர்கள் மற்றும் இராணுவத்தினர் மேற்கொண்ட தொடர் மீட்பு பணிகளை தொடர்ந்து வயநாடு ஓரளவு இயல்பு நிலைக்கு திரும்பியது. இந்நிலையில் அந்த கடுமையான சூழ்நிலையில் தங்கள் உயிரை பணயம் வைத்து மலைவாழ் மக்களையும் குழந்தைகளையும் மீட்ட காட்டிலாக அதிகாரிகளின் தியாகச் செயல் மீது மீடியாக்களின் வெளிச்சம் பெரிய அளவில் விழவில்லை. கனமழைக்கு மத்தியில் கடினமான நிலப்பரப்பில் தங்கள் உயிரை பணயம் வைத்து அயராது 8 மணி நேர உழைப்பை மேற்கொண்டு மலைப்பகுதியில் திக்கற்ற நிலையில் இருந்த பழங்குடி குடும்பங்களை வெற்றிகரமாக காப்பாற்றிய இந்த நிஜ ஹீரோக்கள் இன்னும் பெரிய அளவில் புகழப்பட்டிருக்க வேண்டும். கோழி அதன் குஞ்சுகளை இறகுக்குள் வைத்து காப்பாற்றுவது போல காட்டிலாகா அதிகாரிகள் மலை கிராம குழந்தைகளை தங்கள் நெஞ்சோடு அரவணைத்து கொண்டு வந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி பலரது மனங்களையும் கலங்கச் செய்துள்ளது. இவர்களின் தியாக செயலை நினைவில் வைத்து Rahul Gandhi யும் இவர்களை பாராட்டி நன்றி கூறி தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவும் போட்டுள்ளார்.